வணக்கம் மக்களே, பஞ்சமி நற்பவியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நாம் இப்போது நாக சதுர்த்தியும் அதை தொடர்ந்து வரும் நாக பஞ்சமி, அதாவது கருட பஞ்சமின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டும் சிறப்பான விரதத்தை பற்றி தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ naga chadhurthi viradham அப்படின்னா, பொதுவாக நம்மளோட முன்னோர்கள் இந்த நாகப்பாம்புக்கு ஏதாவது தீங்கோ அல்லது அடித்தோ அதை இம்சைப்படுத்தியிருப்பார்கள். அதன் விளைவாகவே இந்த பரம்பரை பரம்பரையாக நாகதோஷமும் நாக சர்ப்ப தோஷமும் ஏற்படும். இதை நாம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நாம் ஏதாவது புதுசாக ஒன்று ஆரம்பிப்போம்னு நினப்போம். ஒரு தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது ஒரு நல்ல விசேஷமாக இருக்கட்டும், ஆனால் அது வந்து தடைப்பட்டு கொண்டே போகும். அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு திருமண தடையும் ரொம்ப நாள் நடக்காமல் தடைப்பட்டுக்கிட்டே போகும். அப்போதான் நம்ம ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு போய் நம்ம பார்ப்போம். அப்போ தான் அவங்க சொல்லுவாங்க, இவங்களுக்கு இந்த நாக தோஷம் இருக்குது, நாக சர்ப்ப தோஷம் இருக்குது, நீங்கள் காளஹஸ்திக்கு போயிட்டு இந்த பரிகாரம் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி காளஹஸ்தி போய் அந்த பரிகார தோஷ நிவர்த்தி பண்ணிட்டு வந்து பலனடைஞ்சவங்க ஏராளம் பேர். இந்த நாக சர்ப்ப தோஷமானது என்னென்ன குறைகளை தீர்க்கும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். திருமண தடை ஏற்படுதல், அதாவது திருமணம் ரொம்ப தாமதமாக நடக்கிறது, குழந்தை பேறு தள்ளி போதல், அப்படி திருமணமானவர்களுக்கு தாம்பத்திய ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, வேலை கிடைக்காமல் இருப்ப இருக்கிறது, பிஸ்னஸில் ரொம்ப நட்டம், இது போன்ற பல பிரச்சனைகள் இந்த நாகதோஷத்தினால ஏற்படும். இந்த பிரச்சனையெல்லாம் நாம் காளஹஸ்தியில் போயிட்டு தோசை பரிகார நிவர்த்தி செஞ்சால் போதுங்க. இந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவு நிவர்த்தியாகி அவங்களோட வாழ்வில் சந்தோஷம் கூடும். அப்படி நம்மளால் காளஹஸ்திக்கு போயிட்டு இந்த பரிகார தோஷ நிவர்த்தி செய்ய முடியாமல் இருக்கிறவங்க இந்த வருடத்திற்கு ஒரு முறை வரும் இந்த naga chadhurthi அன்று விரதம் இருந்தால் போதும். இப்போ சொன்ன அனைத்து பிரச்சனைகளுக்கும் நிவர்த்தி கிடைக்கும். நோயுள்ளவர்களுக்கு நோயும் நீங்கும், காரிய தடை உள்ளவர்களுக்கு காரியம் கைகூடி வரும். அதனால தான் பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, நாகப்பாம்பை பார்த்தா அடிக்கக்கூடாதுன்னு. ஏன்னா அது நம்மளை மட்டும் இல்லாமல் நம்மளோட தலைமுறை தலைமுறையாக அது வந்து பழி வாங்கும். அப்படி இல்லைன்னா அதோட தோஷம் நமக்கு வரும். அதனால தான் நாம் நம்ம நாட்டில் நாகப்பாம்பை ஒரு தெய்வமாக நினச்சி நம்ம அதை வணங்கி வரோம். சரி, இப்போது நம்ம naga chadhurthi viradham எப்படி இருக்கிறதுன்னு பார்க்கலாம். காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு காலை உணவை தவிர்க்க வேண்டும் முக்கியமாக. இல்லைப்பா எனக்கு முடியாது, என்னால் சாப்பிடாம இருந்தால் மயக்கம் வரும் அப்படின்லாம் நினைக்காம நம்மளோட இந்த பிரச்சனையெல்லாம் தீரணுன்ட்டு அந்த கடவுள் மேலே பாரத்தை போட்டு ஒருவேளை சாப்பாட்டை அந்த கடவுளுக்காக தியாகம் பண்ணிட்டு நம்ம வீட்டில் நாகப்பாம்போட உருவச்சிலை சின்னதாகவோ அல்லது படமோ இருந்தால் அதுக்கு கொஞ்சமாக பாலபிஷேகம் பண்ணலாம். பாலபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு அது முழுக்க மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து அதுக்கு நைவேத்தியமாக பால், பால் பாயாசம் ஏதாவது ஒன்றை வைத்து நாம் வழிபடலாம். அப்படி வழிபட்டு முடித்தோன்னே அந்த பாலை வந்து பக்கத்தில் ஏதாவது ஒரு புத்து கோயில் இல்லைன்னா அம்மன் கோயில் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த பாலை கொண்டு போய் நம்ம அங்கே சேர்த்துடலாம்.
அப்படியே நம்மளால் போக முடியலன்னா வீட்டில் வந்து நம்ம கால் படாத மாதிரி இருக்கிற மண்ணில் வந்து அந்த பாலை ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் நம்ம மனதார நாகராஜாவிடமோ நாகம்மாவிடமோ நல்லபடியாக வேண்டிக்கிட்டு அந்த கோயிலில் தர பிரசாதமோ அல்லது வீட்டில் செஞ்ச சாப்பாடையோ சாப்பிட்டு விட்டு இந்த விரதத்தை நம்ம முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக அடுத்த வருடம் வர நாக சதுர்த்தி வரத்துக்குள்ளே நம்மளோட பிரச்சனை ஓரளவு சரியாயிருக்கும். ஆனால் இந்த வழிபாடு இந்த சதுர்த்தி திதி எந்த டைம் வரைக்கும் இருக்கோ அந்த டயத்துக்குள்ளே நாம் செஞ்சு முடிச்சிடணும். அதுக்கப்புறம் போயிட்டுனா பஞ்சமி வருதுன்னு சொல்லுவாங்க. அதனால் அதை கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஆனால் நாம் அபிஷேகம் பண்ண பால் கண்டிப்பாக அது மண்ணுக்கு போய் சேரணும். ஏன்னா மண்ணுக்கு அடியில் தான் நாம் நாக லோகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது தான் நம்மளோட வேண்டுதலும் நிறைவடையும். இப்போது karuda panjami எப்படி உருவாயிற்று என்பதை நம்ம பார்ப்போம். புராண கதைகளில் வந்து கத்ரு, வினதை அப்படின்னு சகோதரிகள் இருந்ததாக சொல்லப்படுது. அப்போது அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வாக்குவாதம் ஏற்படுது. அந்த வாக்குவாதம் முற்றி போய் வினதை என்பவள் கத்ருவிடம் தோற்று போகிறாள். அப்போது அவங்க ஒரு பந்தயம் போட்டிருக்காங்க, தோத்தவங்க வந்து இன்னொருத்தவங்களுக்கு அடிமையாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து வினதை வந்து கத்ருவுக்கு அடிமையாக போயிடுறாங்க. அந்த வினதை என்பவளுக்கு இரண்டு மகன்கள் இருக்கிறாங்க, அதாவது அருடன், கருடன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கருடன் என்பவர் வந்து அவங்க அம்மாட்ட கேட்குறாங்க, அம்மா நாம ஏன் இப்படி அடிமையாக இருக்கோம், நாம ஏன் அவங்க சொல்கிற வேலையெல்லாம் செய்கிறோம், நம்மளால சுதந்திரமாக இருக்க முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க வினதையிட. அப்போது அந்த வினதை என்பவர் சொல்கிறார், நான் வந்து அந்த கத்ருவிடம் தோற்றுவிட்டேன், நாம் தோற்றுவிட்டதால் அவளுக்கு நாம் அடிமையாகிவிட்டோம், அதனால் அவங்க சொல்கிற வேலையெல்லாம் நாம் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா இதுக்கெல்லாம் வேற வழியே கிடையாதா, நான் போய் கத்ரு பெரிய பெரியம்மா கிட்ட கேட்குறேன், நாங்கள் இந்த அடிமையிலிருந்து விலகிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கத்ருவிடம் கருடன் வந்து கேட்கிறார். அப்போது அந்த கத்ரு சொல்கிறார், தேவலோகத்துக்கு சென்று அங்கு உள்ள அமிர்த கலசத்தை நீ எடுத்துக்கொண்டு வா, நீ எடுத்துக்கொண்டு வந்தால் உங்களை வந்து அடிமைத்தனத்திலிருந்து உன்னையும் உன் அம்மாவையும் நான் விடுவித்து விடுகிறேன், நீங்கள் எனக்கு எந்த வேலையும் செய்ய வேண்டாம் என்று கூறுகிறாள். உடனே கருடன் வந்து தேவலோகத்துக்கு சென்று அங்கு எதிர்த்தவர்கள் எதிர்த்தவர்களை எல்லாம் வீழ்த்துவிட்டு அங்கு உள்ள அமிர்த கலசத்தை எடுத்து வந்து கத்ருவிடம் கொடுத்துட்டு தன்னையும் தன் அம்மாவையும் தன் தக சகோதரனையும் அடிமைத்தனத்திலிருந்து காப்பாற்றி வருகிறார். இப்போ இந்த karuda panjami எப்படி உருவாயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நாகர்களோட சேர்ந்து இந்த கருடன் வந்து அமிர்த கலசத்தை கொண்டு வந்து அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்ததுனால இதுல வந்து நாகர்களும் தொடர்புடைய தொடர்புடையவங்களா இருக்கிறதுனால நாக சதுர்த்தியும் கருட பஞ்சமியும் ஒன்றோடு ஒன்று அடுத்தடுத்து ஒரே விசேஷமாக வருகிறது. அப்படி அந்த அமிர்த கலசத்தை கொண்டு வந்து தன் தாயையும் சகோதரனையும் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுத்த நாளைத்தான் நாம இப்போ கருட பஞ்சமியாக கொண்டாடி வருகிறோம். பெருமாளோட கோயில்ல இந்த கருடனுக்கென்று மிகவும் சிறப்பு வாய்ந்த karudaalvaar என்ற சிறப்பையும் கொடுத்து பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு இந்த கருடாழ்வாரையும் தரிசனம் செய்வது சிறப்பு என்று நம் முன்னோர்கள் கூறுகின்றனர். ஏனென்றால் இந்த கருடன் தான் அந்த பெருமாளையை சுமந்து செல்கிறார். பெரும பெருமாளோட வாகனம் தான் இந்த கருடன். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த கருடனுக்கு இந்த karuda panjami நாளில் அவரை வேண்டி நாம விரதம் இருந்தால் நாம் எண்ணிய யாவும் ஈடேறும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கண் திருஷ்டிங்கிறது அடியோடு இல்லாமல் போயிடும். ஒரு சிலவங்கள பார்த்தீங்கன்னா நல்லா வசதியாக நல்லா வே ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்க அதை பார்த்து சொல்லுவாங்க, இவனுக்கு என்னப்பா, இவனுக்கு எல்லா பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கான், வசதியாக இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அவனுக்கு எல்லாத்தையும் இழந்துட்டு ஒன்றுமே இல்லாதவன் போல் இருப்பான். இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி தான். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த விதமான நோயாக இருந்தாலும் சரி, நம்ம ஏதாவது செய்யக்கூடிய காரிய தடையாக இருந்தாலும் சரி, இந்த karudaalvaar ஐ நினைத்து அன்று நாம் அவருக்கு பூஜை செய்து விரதம் இருந்து வழிபட்டு வந்தால் அவள் அந் அவர் அந்த அமிர்தத்தோடு இருக்கிறதுனால நம்ம கேட்டதையெல்லாம் கொடுத்து நமக்கு ஆசி வழங்குவார். இந்த karuda panjami அன்று காலை நாம கௌரி விரதம் மேற்கொள்ளணும்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த கௌரிங்கிற அம்மன் கிட்ட தான் எல்லா வகையான அஷ்ட நாகங்களும் குடிகொண்டுள்ளது. அதனால் காலை குளித்து விட்டு அந்த கௌரி அம்மனை அல்லது வேறு ஏதாவது ஒரு அம்மனை வீட்டிலேயே பூஜை பூஜித்து விட்டு முடிந்தால் பக்கத்தில் உள்ள ஒரு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு karudaalvaar ஐ தரிசனம் செய்து விட்டால் வந்தால் மிகவும் சிறப்பு வாய்ந்த பலன்களையெல்லாம் நமக்கு தரும். இந்த naga chadhurthi, karuda panjami இப்படி சிறப்பான இரண்டு விரதங்களையும் நாம் மேற்கொண்டு நமக்கு ஏற்பட்ட தடைகளையெல்லாம் நீக்கி வாழ்வை வளம் பெறச் செய்வோம். பஞ்சமி நற்பவி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நான் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிற வரை நன்றி, வணக்கம்.